கொடுத்து வாரி
சாமி.
அப்பா அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை நீ என் குழுந்த என் குழுந்த. அப்பா பாப்பா
சாமி வரக்கல்ல வண்டியில வலிக்குட்டு விழுந்துட்டேன் சாமி.
வண்டியில
நாய் குறுக்கு போச்சு, வலிக்குட்டு விழுந்துட்டேன்.
யார பாத்திர குறுக்கு கேள்வி கேக்குறேன்?
கேட்கல சாமி.
என் குழந்தை
எங்க உளுந்துன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
டேய், என்ன நீ சோதிக்கிற?
ஆமா சாமி.
மூணு நாலு புள்ளி அடிக்கிற. கரெக்டா இருந்தா உண்மையான சாமின்னு ஏத்துக்க.
சொல்லு சாமி. என்ன சாமி தண்ணி கூடமா?
அப்பா அட தெக்க விழிச்சன்னா தெக்க விழிச்சன்னா தேவடியா தாசியாவா.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
உண்டா இல்லையாடா?
உண்டுதான் சாமி.
அம்மா அட வட கேக்க விழிச்சன்னா வட கேக்க விழிச்சன்னா வண்ணானிய காலியாவு வண்டா.
ஓ சாமி, சாமி கரெக்டா சொல்லுத.
கரெக்டா?
கரெக்டு தான் சாமி.
அட மேற்கேக்க விழிச்சன்னா மேற்கேக்க விழிச்சன்னா மேஞ்சாடு புழக்க போடும்.
என்னென்ன மயிரா போட உண்மைதான் சாமி.
என்னடா மயிருங்கிற?
தெரியாத சொல்லிவிட்டு சாமி.
காளியா கோயில் பூச்சாரி நானு.
சொல்லு சாமி.
சபா அட கிழக்கேக்க விழிச்சன்னா கிழக்கேக்க விழிச்சன்னா கிழவியும் பாட்டியாவா.
உண்மைதான் சாமி,
உண்மைதானே?
உண்மைதான்.
நெத்தி அடி அடிக்க முடியாது சாமி.
அடி.
சபா அட அரிய கருத்து இருக்கும், அரைச்ச மாவு வெளுத்திருக்கும்.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
அட களிய கிண்டி வச்சு கருவாட்டு சாறு காய்ச்சி உனக்கு தொண்டை பெருசா இருந்தா நீ தொட்டு தொட்டு முழுங்கனா நல்லா இருக்குமாடா. உண்டாடா?
உண்மைதான் சாமி.
அட நட்டமுண்டு விட்டமுண்டு உனக்கு நாடு வீடு ஓட்டை உண்டு.
உண்மைதான் சாமி. ஓட்டையில் ஒழுவுது ஒழுவுது.
ஒழுவுதா? நீ ஓலை போட்டு மேய்ச்சினா நான் ஒழுவாத காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
சரி சாமி, உண்மைதான் சாமி. சொல்லு சாமி.
அப்பா இவ்வளவு நாள் இல்லாத என்னடா மொபஞ்சு ஓப்பனா அப்படி வந்திருக்கிற?
முகம் சோர்ந்த மாதிரி சொல்லு சாமி, உண்மையை சொல்லாத
என்னடா விளக்கம்? என்கிட்ட சொல்றா, ஆத்தா கிட்ட சொல்றா.
சாமி. சுவாமி, ஓ அப்பா, எதை எடுத்து கொடுங்கப்பா.
டேய்
சுவாமி, நான் மூணு கல்யாணம் பண்ணனேன். மூணு பொண்டாட்டிக்கும் குழந்தை பாக்கியம் இல்ல, புத்திர பாக்கியம் இல்ல. நீ தான் சாமி கொடுக்கணும்.
மூணுக்கும் புள்ள இல்லையா?
இல்ல சாமி.
டேய் நான் கொடுக்க தயாராயிட்டேன்.
தரேன்டா.
என்ன சாமி சொல்ற?
டே புள்ள கொடுக்கறது தானே.
ஆ ஆ
இது வரைக்கும் எத்தனையோ பொம்பளைங்க வந்து வந்தாங்க, எல்லாத்துக்குமே புள்ள கொடுத்துருக்குறேன்.
சரி. ஆ ஆ
அப்பா யாருக்கு புள்ள வேணும்?
அதாவது முதல்ல கல்யாணம் பண்ணது பந்தில் போட்டு நாலு பேத்துக்கு சோறு போட்டு முத கல்யாணம் பண்ணனே, அதனால முத பொண்டாட்டிக்க முத கொடு.
அவளுக்கு புள்ள பிறக்காது, சுருக்குள் விழுந்திருக்கும்.
ஏன் என்ன சொல்ற நீ?
இந்த ரெண்டாவது பொண்டாட்டிக்கிறாளே அவளுக்கு கேட்கிறேன், கெப்ப போய் சுருங்கிருச்சு.
ஆ சரி, மூணாவது பொண்டாட்டி கொடு.
இப்ப கல்யாணம் பண்ணியே ஏழு மாசத்துக்கு முன்னாடி அந்த அரியா பிள்ளை அவளை கூட்டிக்கிட்டு என் சன்னிதானத்துக்கு வா.
ஆ சரி.
வரும்போது சும்மா வந்துடாத, செவ்வாழை பழமா ரெண்டரை சீப்பு கொண்டாரு.
ஆ என்னத்துக்கு சாமி திங்கிறதுக்கா?
அப்பதானே புள்ள கொடுக்க முடியும் திறமையா.
சரி சரி சரி.
பசுமாட்டு நெய்யா இருக்குன்னு கடையில வாங்கக்கூடாது, உங்களுதே சிலிப்பு இருக்கணும்.
ஆ ஆ
அந்த நெய்யில ஒரு அஞ்சு லிட்டரு
நானே உருக்கி கொண்டுட்டு வந்துடுறேன் சாமி.
பச்சரிசி பொன்னி அரிசி ஒரு சிப்பம்.
என்னது சாமி ஊருக்கு அன்னதானமா பண்றீங்க?
ஏண்டா அப்பதாண்டா பத்து மாசத்துக்கு புள்ள கொடுக்கணும்.
சரி சரி சரி. தெம்பா.
கொண்டு வந்துறியா?
ஆ ஆ
சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு டின்னு வேணும்.
அது எதுக்கு? சரி சொல்லு.
டேய் இந்த பருப்பு சுத்தமான துவரம் பருப்பு, ரேஷன் கடையில போடுற சோயா பீன்ஸ் ஆகாது.
ஆ
சுத்தமான துவரம் பருப்பு ஒரு பதினஞ்சு கிலோ.
ஆ ஆ
இதெல்லாம் கொண்டுகிட்டு டேய் ரேஷன் கடையில ஊத்துறாங்களே பாமாயில், அது இருக்கக்கூடாது.
ஆ
எட்டு குட்ட மாத்திரம் போய் தனியா செட்டு வாங்கிட்டு வரணும்.
சரி கொண்டாரு சாமி.
பன்னிக்கறி ஒரு ரெண்டரை கிலோ, அது இடும்பனுக்கு.
அது யாருக்கு? இடுமனு. சரி.
இதெல்லாம் கொண்டுகிட்டு அப்படியே கொங்கனா வரத்து மாலை வா, குகன் மெடிக்கல்ஸ்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது ஒரு மாத்திரை ஒரு நாற்பது ரூபாய்க்கு வாங்கி.
என்ன சாமி தலைவலி மாத்திரையா?
இல்லடா வைகாகர மாத்திரை
அது என்னத்துக்கு தலைவலி கேக்குமா?
புள்ள கொடுக்கும்டா.
ஆனா அந்த மாத்திரை. ஆ சரி.
அப்படியே ஒரு வேலை தான் போதும், தினம் ஒரு வேலை ரெண்டு மணி நேரம் அந்த மாத்திரை கேட்கும்.
ஆ ஆ ஆ
குழந்தை ஜிவ்வுன்னு நிற்கும்.
எப்படி பார்த்தாலும் நாலு செட்டு வாங்கணுமே.
வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என் சன்னிதானத்துக்குள்ள உங்க வீட்டுக்காரர் எண்ணெய் விட்டுட்டு கதவை இழுத்து சங்கிலி போட்டு விட்டு நீ வெளியே உக்காந்துக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ உள்ள வரக்கூடாதா சாமி?
உள்ள வந்தா பிள்ளை ஆகுமாடா.
நானும் பக்கத்துல இருக்கிறேன் சாமி.
அந்த கதவு ஓட்டையில கூட உட்காந்து பாரு.
சரி.
நல்லா விடிய கால கிழக்க வெளுக்க ஒரு நாலு மணிக்கு உங்க வீட்டுக்காரி வலிக்கு ஒரு கத்து கத்துவான்.
ஆ அடா
அப்ப வந்து குழந்தை கப்புன்னு அடிச்சுக்கிச்சுன்னு வச்சுக்க.
அப்படியா? மழுகிட்டு வேணும்.
அரகர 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 அரகர.
பத்து மாசம் கழிச்சு
பத்து மாசம் போனா கண்ணன் தாய் ஓட்டி விடணும், புறாக்காய் வரும்.
சாமி. நல்லா அருமையான சாமிப்பா. ஒரு லட்சம் உனக்கு காணிக்கை செலுத்துறேன். ஏடா போயா காது இருந்த புண்ணியம் வந்தவன்.
எத்தனை பேர் அப்படி கணக்கிரி? ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி கல்யாணம் பண்றது நானு, கதவு ஓட்டையில பார்த்து நீ புள்ள கொடுக்கறது. ஆமா, நான் உனக்கு என்ன ஆகுது? அது இல்லாத ஒன்னால முடியலன்னு மெடிக்கல் போய் நாலு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுத்தா நோவாத பிள்ளை கொடுப்பேன். நானு சுண்ணி உம்புறதாட ஓயால ஓக்க. ஏ, நான் உனக்கு என்ன ஆகுது?
மகன் ஆகணும்.
மகன் தானே ஆகுது. ஏன் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது?
ஆமாம், மருமவ மாமனா அப்பன் சாமி ஆடுறான்னு தெரியுமில்ல?
மருமகளுக்கு பிள்ளை கொடுக்கறது நீ ரெடியாக ரெடியாகிற. ஆமா
என்ன புண்டைக்கு வர்ற சாமி?
சாமி,
யாரா நீ?
நான் கல்லோட்டு சாமி.
இப்படி வாடா.
சாமி டே வாடா போடாங்குது.
என்ன மூஞ்சல பார்த்தா நான் மொழி பார்க்கும் போதே திருட நாட்டம் தெரியுதே.
சாமி கண்டார வழி விட்டு கண்டது கண்டா இப்படி சொல்லுது.
கடவுள் எங்கடா இருக்கிறான்? முக அகத்தின் அளவு முகத்திலேயே தெரியும்.
சாமி சாமி எனக்கு ஒரு மனசுல ஒரு கவலை சாமி.
என்னடா கவலை? கவலையெல்லாம் போய்தான் மோட்டர் வந்துருச்சாடா கேன புண்டை.
இல்ல சாமி, அந்த கவலை இல்ல சாமி, என் மனசுல ஒரு பெருத்த व्यசனம் சாமி.
என்ன வேசனம்?
கோச்சுக்காத சாமி. நீ எவு
சாமி கோவிச்சு சாமி கோவிச்சா இத்தனை பேர் வருவாங்களா? சின்ன கடாய் வெட்டுறாங்க, பெரிய கடாய் வெட்டுறாங்க, பொங்கல் இல்லாத கும்பிடு கும்பிடுறாங்க.
சாமி
சாமி கோவிக்க மாட்டேன் சொல்றான்.
பொறுமை பொறுமை சாமி, நீ எதை கேட்டாலும் செய்யற சாமி. ஆனா என் மனசுல இருக்கிறது மட்டும் அந்த இதை தீர்த்து விட்டு சாமி. ஒரு வேண்டுதல சாமி.
வேண்டுதலைத்தானே செய்கிற என்ன
சாமி, ஒரு ஒரு பொம்பளை மேல ஆசை வச்சிட்டேன் சாமி. என்ன வாடாங்கிறா போடாங்கிறா, செருப்புல அடிக்கிறா, மரத்துல அடிக்கிறா, தொடப்பத்துல அடிக்கிறா. அவ எப்படியாவது எனக்கு வசம் ஆகணும் சாமி. காலை கூட பிடிச்சிக்கிறேன் சாமி.
வாடா. பொம்பளை நல்ல பொம்பளையா?
ஸ்டார் சாமி, நீ ஏது கேட்டுப்படாத சாமி.
இல்லடா இல்ல, உன்னை எங்க விட்டுட்டு நான் போய் அவளை யாருன்னு பார்த்துட்டு வரலான்னு தான்.
சாமி வேலையே வேணாம் சாமி. நீ எப்ப வந்து ஒரு panchayat எங்க ஊர்ல ஒரு ஒரு panchayat பெருசு பண்ணாட்டி சண்டை panchayat எங்க ஊருக்கு இவர்தான் கவுண்டரு. கூட்டி அந்த panchayat விட்டா panchayat கவுண்டர் அந்த பொம்பளை எங்க வீட்டுல படுத்துட்டு ரெண்டு நாளைக்கு நீ போடா போவா ஆட்டு விட்டு நீ panchayat பொம்பளையவே நீ வேலை பார்த்த சாமி.
கவ கவண்ட ஆத்தி விட்டா தாண்டா உன்னுகிட்ட வந்து போறப்பா.
அதனால உன் வேலையே வேணாம்.
சரி, எவ்வளவு பணம் கொண்டாந்துக்கிற?
எதா எதா கொடுக்கறது கூட. உனக்கு எவ்வளவு வேண்டும்
பார்த்தா ஒரு பைசா இல்லாத மாதிரி தெரியுதே.
சாமி? உனக்கு என்ன சாமி வேணும்? நான் லட்சாதிபதி கோட்டீஸ்வரன்
அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை.
சாமி. அத சொல்லி போடுவேன் சாமி. வண்டி வரும்போது வேகத்தடை இருந்துச்சா, அந்த வேகத்தடை தெரியாத விட்டு லவுக்குன்னு விழுந்துடும் சாமி.
பொம்பளை வசியான என்ன வீட்டுல பணம் முழுந்தா?
ஏ சாமி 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 தனி தனி கோச்சிக்குது வா சாமி.
சாமி கேட்டா கரெக்டா கேட்கறடா கோயாளு.
சரி சாமி, சரி சரி, நல்லா கேளு கேளு சாமி. ஆத்தா சாமி
அப்பா வசியம் பண்ணி தருவேன்.
சரி சாமி.
நான் ஒரு குழவை கொடுப்பேன்.
என்ன சாமி?
ஒரு குழவை மையெல்லாம் தருவேன்.
ஆ சரி சாமி.
அந்த குழவை உறைய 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 அவளுடைய அப்படியே மனுஷியே கலங்கிரும்.
ஐயோ என் சாமி, என் தங்கமே. சரி சாமி.
மொத்தம் வண்டி மைய எடுத்தாந்தேன்.
வண்டி மையம் சாமி. என்ன சாமி அஞ்சனமை
வண்டி மைய வச்சுக்கிட்டு நிறைய பேர் பொழைக்கிறான்டா. வீட்டா போட முழுவ.
அவன் பழைக்கிறான் சாமி, நீ தான் மெய்யான சாமி.
நான் அப்படி ஆள் இல்லை, கடையில வாங்கிக்கிறதெல்லாம் இல்லை, எல்லாம் சரியான வசியம்.
எப்படி சாமி?
கலசம் புள்ள எலும்பு, எலுமச்சம்பழம், அஞ்சு பிள்ளைக்கும் நடுப்புற அந்த பொட்டை புள்ள சேர்த்தாலும் எடுத்துக்கிட்டு வந்துருவேன். அது எலும்பு கிளம்புலாம் விட்டுருவேன். அந்த இடத்துல கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு வந்து வச்சா அது சுத்தமா கேட்கும்.
அஞ்சாதனா
கூதியில
என்ன சாமி இப்படியெல்லாமா போய்
இதெல்லாம் தர்றேன், பணத்தை குடுறா.
பொட்டி இருந்துச்சு. ஏப்பா அந்த பொட்டி எடுத்துருவாங்க
நான் நாணத்துல பார்க்கும் போது பொட்டியில பழைய துணி இருக்குதாட்டுங்குதுடா. சாமிய கணக்கு போட்டாது எனக்கு நாண கண் உண்டு.
சாமி. இது நிறைய வைரம் பணம் பாக்கியம் எடுத்துக்க சாமி.
அதெல்லாம் பழைய துணி.
சாமி இதான் சாமி பணம் தான் இதெல்லாம். இது கத்து கத்தே இருக்குது சாமி.
மை தர்றேன், பணம் பின்னாடி கூட கொடு. ஆனா அவ வசி ஆயிட்டா
சாமி உனக்கு பணம் கொடுக்குறேன். நான் அந்த பொம்பளை எனக்கு வசியானா தானே.
வசியம் நான் செஞ்சு கொடுக்கறதுல நானாச்சு. அவகிட்ட அந்த மைய தடவி குழவை அப்படியே சத்திரத்துல உறைய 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 அவ உரச்சலுக்கு வந்துருவா.
என் தங்கம்
அப்படி கொடுத்துட்டா அப்படி வசி ஆயிட்டாளா எனக்கு ஒரு நாளைக்கு அவளை விட்டுடணும்.
சாமி. அது அப்புறம் சொல்றேன் சாமி.
அப்புறம் சொல்றவன் எந்த வேலையில விட மாட்டான். வேற பொண்டாட்டி தானே, எனக்கு ஒரு பத்து நாளைக்கு விடு.
நீ என்ன பூசாரியா சாமி? இல்ல
செய்யும் போது தாண்டா பூச்சாரி வீட்டுக்கு போனா அவன் பண்ணே பண்ண மாட்டான். அல்ப புண்ண மாதிரி பேசுறேன்.
சாமி அடிக்கடி நோயால நோயால கேக்குது
அப்பா
சாமி. ஆத்தா என்ன சாமி தவறுது?
மைய தவுந்தா தாண்டா அது தவறாத உட்காரும்.
சரி
இந்திரம் கூட கட்டும் போது கவுரை வந்து போயிருது, அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
சரிங்க சாமி,
புது கவுரு எடுத்தால இந்திரம் கட்டுறோம், பழைய கவுரு வச்சுக்கிட்டு செய்யறான்ல.
சரிங்க சாமி. அனுபவம் பேசுது.
மைய அப்படியே அசாத நைஸ் பண்ணி தடவிட்டுன்னு வச்சுக்க.
எங்க சாமி தொடவணும்?
நான் சொல்ற இடத்துல தடவ மாட்டேன், அது சீலை மறைச்சுக்கிட்டு இருக்கும்
எங்க எங்க
அப்படின்ட்டு தலையில மயத்துல அப்படின்ட்டு அப்படி உரையும் போது கூட அப்படின்ட்டுன்னு வச்சுக்க, அந்த தலவு மயத்துல பூச்சி விட்டுரு.
எங்க சாமி? ஓ மைத்தல. ஆ சரி. எந்த தலைவர?
இந்த தலைவல வந்துட்டார்.
சரி விவரமா சொல்லு சாமி.
அப்படி தடவி ஒரே செகண்டுக்குள்ள நான் யாரு காளியா கோயில் பூசாரி உண்மைன்னு நினைச்சுக்க, உடனே மலர்ந்து படுப்பேன்.
ஆ ஐயோ ஏன் சாமி?
இடுப்பு நோவுது அந்த மயக்கம்.
ஐயோ ஓஹோ அப்படியா? சரி சாமி.
சரி ரைட்டா
சாமி ஆத்தா
வரட்டாடா, வரேன்.
ஆ சரி சாமி.
நான் சொன்ன முறை ஒரு நாளுக்கு முறை வந்துடணும்.
சரி சாமி.
அண்டர்ஸ்டாண்ட்?
ஆ சாமி என்னையா பேசுன?
this is எங்க அம்மா புண்டை.
கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுற. இங்க பாக்குறீங்களா சிரிக்கிறாங்க என்ன கேவலம் பேசி. இதே சிரிக்கிறீங்க என்ன கேவலமா நினைக்கிறீங்க. அட பாவி, இப்படி செஞ்சுட்டு என்ன வருத்தப்படும் நீங்களாம். ஆம்பளை சிங்கம் எப்படிப்பா? சிங்கம் சிங்கமா தான் இருக்கணும். பார்க்கலாம் போய்.
சைலண்ட். கணவர் தங்க வேலைக்கு போயிட்டாரு.
ஆமா
இருக்கணும், நாம தனிமையில இருப்போம். ஆகட்டும்.
காண்டா மடிஞ்சடி.
கண்ணுமா, என்னமோ தலை சுத்துற மாதிரி தெரியுது. ஆமா
செனையும் இல்லையே, எப்படி சுத்தும்? பூஜை சொன்ன மாதிரி அந்த புலவையை உறங்கிட்டு
ஏண்டி வாங்க. அன்னைக்கு அவங்க வந்தாங்கல்ல,
எவிங்க?
அவங்க வரல.
ஆமா, இந்த விளக்கு மாத்திரம் அடிச்சிய.
யாரு? ஐயா சரண சார் என்ன சாமி,
நான் வார
நீ பரவாயில்ல, வசதி பண்ணிவிட்ட. எனக்கு தான் உழுவாதாட்டு இருக்குது.
என் எங்க அப்பா அந்த சார் என்ன பையா? என்னங்க
ஐயோ பயமா இருக்குதா?
எங்க பாருங்க வாங்க.
பயமா இருக்குது.
ஐயா உன்னழகோ என்னழகோ என்னது எங்க பாரு, வாடி வாங்க.
ஐயோ கையில எதுவும் இல்லையா?
ஏன் துறை எங்க ஓரழகா தோணுதையா.
நீங்களே பாருங்க, யாரால வம்புன்னு நீங்களே பாருங்க, யாரால வம்புன்னு நீங்களே பாருங்க.
சபையோர்களே, யாருமே பேசாதீங்க, யாரும் வஞ்சகமா பேசாதீங்க. இவ என்ன அடிச்சா உதைச்சா செருப்புல கூட எடுத்து கலட்டி விட்டா. நான் பயந்துகிட்டு ஓடி போயிட்டேன். இப்ப வந்து துறையே சாமி அத்தாங்கிறா. நானா இவளை வழி மந்தமா பயந்துட்டு போறேன்னு என்னால ஆவடி கட்டுறா பாருங்க.
ஏ மாமா என்னங்க
நீங்களே பாத்துக்காங்க, நீங்களே.
இங்க பாரு, நீங்க அன்னைக்கு அடிச்சாலும் மனசுல நினைக்காதீங்க. ஏ மூஞ்சி இருக்குதே, மூஞ்சி வெக்கமா இருக்குது.
ஐயோ
ஐயோ கோசமா இருக்கு.
அடி சில்லுக்கு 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 சில்லு சில்லு சிட்டுக்குருவி போல முன்னே வந்து நில்லு, நீ முன்னே நில்லு.
சொன்னதை சொன்னதை சாதிச்சு விட்டாம்பா கல்லூரணி வியாபாரி.
அடி சில்லுக்கு சில்லுக்கு ஆகா சில்லுக்கு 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 சில்லு சில்லு. கண்ணை சிட்டுக்குருவி போல முன்னே வந்து நில்லு, என் பக்கம் நில்லு. கானகத்தில் குயில் இருக்குதே, அந்த குயிலுடைய குரல குரலோசை இந்த குயில் மாதிரி உன் இடை இருக்கிறத இடை.
கமலரே, ஒரு நாள் எங்க வீட்டுக்காரன் இப்படி கொஞ்சிருக்க மாட்டான்.
இந்த கண்ணுங்குதே கண்ணு, அடியே என் அன்பு, என் ஆறுயிரே, என் செந்தமிழே, என் கனவில் வந்த அந்த கண்ணகியே அழகே.
என்ன இங்க எல்லாம் பாப்பாங்க, உள்ள சத்திரத்துக்கு போயிடலாம்.
கண்ண சித்திர கட்டலில
மீனா
நாம நித்திரையாவ பெண்ணே.
என்ன?
கண்ணே சித்திர கட்டலி நித்திரையாவோ.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ சாமி,
கண்ணே காலோடு காலையிட்டு யா காமத்தை தீத்திரடி.
ஐயா ஐயோ அம்மா கடிக்காத,
என்னத்த போடாதீங்க.
அதான் கம்முனு எரியுது.
அடிங்க அம்மா.
என்னத்த கடிக்கிறாரு? என்னையே வரல, இன்னும் எங்க அம்மா கிட்ட வர போறேன்.
ஏய், என்னடோ இது?
இரு, கடிக்காத.
கடி கடி கடிக்கிற அளவுக்கு
ஐயோ
ஆ, யோட கழிந்த ஒரு
வந்துட்டா நாட்டங்குது.
இந்த வேலைக்கு தான் மரப்பு கட்டுறது நான் தான் கடிச்சனா?
காளை கிட்ட ஏண்டா
நான் பாட்டு
ஐயோ கம்முனு, ஐயோ என்ன இப்படி எரியுது?
முளவு பிடிக்குதுன்னு தலைவலை போட்டிருப்பானா?
மெதுவா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ எப்பா,
என்னடா பொல இன்னும்
கத்தாதீங்க.
ஐயோ.
பொலக்காட்டம் இல்லாத விளாட்டம் கத்துறான். ஒருத்தங்காட்டி மூணு வருஷம் ஆகுதுங்கிற தடம் இன்னுமா உழுவுல.
யோ சைஸா பண்ணுப்பா, இல்லைன்னா சொல்லுப்பா, நான் வந்து பண்ணி காட்டுறேன்.
என்ன
சத்தமாவது என்ன நல்லா யோசிச்சு பாரு.
என்ன சொல்ற? என்ன
இது எங்க ஒரு வெறி பிடிச்ச ஒரு ஆட்டம் இருந்தப்பா, விடவே மாட்டேங்கிறான்.
அட யாரும் இல்ல, கம்முனு.
அங்க என்னமோ ஒரு சத்தம் கேக்குது பாரு.
என்ன அவங்க அவன் கல்லு ஒடிச்சு விட்டு கிடப்பான்.
உங்க வீட்டுக்காரன் இல்லடி, உங்க வீட்டுக்காரன் சத்தம் மாதிரி இருக்குதுடி.
இவன் தான் வயிற வியாபாரம்.
இது அவன் அவன் இப்போ வரமாட்டான்.
ஏமா
அவன் ஒரு நாடி சேர்த்து கூதி
அவன் என் வயிறு வியாபாரத்தை கண்டுகிட்டா, என் வேலையை பார்த்து மெச்சிக்கிட்டான்.
அதுக்கு அதுக்கு தான் பொம்
அவன் பொழுதடிக்கு கல்லு உடச்சு விட்டு வந்து சும்மா சும்மா படுத்துக்கிறது.
அடியே தங்கம்.
அதுக்கு தாயா பொம்பளைய
இந்த மாதிரி ஒரு நாள் கூட இல்லை.
பொம்பளைய பிடிச்சி செய்யலன்னா பக்கத்து வீட்டுக்காரனை செட் பண்ணிக்கிறாடோ.
ஓஹோ,
சோறே இல்லைன்னாலும் கொஞ்சம் சுகம் கொடுக்கணும்.
அவன் இப்பெல்லாம் வரமாட்டான். உன் இஷ்டத்துக்கு நீங்க இங்கே இருங்க.
என்னமோ ஒரு சத்தம் ஆகுதுடி.
சத்தம் இல்லை, ஒரு புண்டையும் இல்லை, கம்முனிரு.
அது கேக்குதுடி கண்டாரா ஓடி.
அதுக்கு தான் அவங்கிறான். அப்புறம் அதுவும் பண்ணலன்னா
அது இல்லைன்னா அதுக்கோசம் தான் உன்னுகிட்டே கிடக்குறான். என்னமோ ஒரு சத்தம் ஆகுது பாரு.
அடி இன்னாரும் என்ன செய்தான்?
அடி இன்னாரும் என்ன செய்தான்? அடி இளங்கொடியார் அகிலமே அடி கட்டி கலப்பினால
ஆதி ஆதி
ஏமாவேல கலைந்து தாவித்தலடி. கண்ணே சித்திரவல்லி,
என்ன அடாது யாரோ வழியில போற நாய்ங்களா இருக்கும், கம்முனிரு.
ஏ யாரடி இது சத்தம்? என்னமோ கண்ணே சித்திரவழி சித்திரவழிங்கிறாங்கடி.
அது யாரோ கூப்பிட்டுட்டு போறாங்க.
ஐயோ எனக்கு பயமா இருக்குதுடி.
இரு பார்க்கலாம், இரு.
ஆ
அவன்
கண்ணே சித்திரவல்லி,
என்னடி வம்பு? ஏன் மூத்திர வருது காலோட?
என்னங்க என்னங்க?
வந்துட்டாங்க.
ஐயோ காலோட மோத்திரம் வருது.
உங்க திருட்டுல அப்படித்தான் நான் நாக்கெல்லாம் உணர்ந்து போயிருமே.
சித்திரவல்லி,
என்னங்க
இடி வர வரன்னு போச்சு, பேச முடியல.
இப்ப இந்த நாய் என்னத்துக்கு வந்திருப்பான்?
நெஞ்ச தொட்டு பாரு, திக்கு திக்குன்னு அடிக்குது.
ஏன் இப்படி பயந்துக்கிற நீ?
ஐயோ பயமா இருக்குது. அவன்
இங்க பாரு, அதாவது பொம்பளைங்க ஒரு ஆணை கூட சேலைக்குள்ள மறப்பாங்களாம்.
ஏ இன்னொரு விஷயம் டி, அவன் கல் உடைக்கிறவன் சுத்தி கையில எடுத்து வந்தான்னு வச்சுக்கோ, ஒரே போல சுத்தியில போட்டானா.
என்ன மண்டை மேலையா?
ஆமாடி.
அவனுக்கு அவ்வளவு தகுதி ஏது?
சித்திரவல்லி,
ஐயோ எப்படியாவது காப்பாத்துறி, எப்படியாவது தப்பு சென்ன விட்டுரி ஓடி போயிடுறேன்.
இங்க வா, எப்படியாவது தப்பிச்சு ஆ இரு பார்க்கலாம் இரு. அவன் சத்து கட்ட கூதிங்க.
சித்திரவல்லி,
ஐயோ என்னடி கோவமா பேசுறான்.
வா, இதுல முட்டு ஓடு, இதுல போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
என்ன ஒரு சீனு ஏன் அப்படி? சித்திரவல்லி,
ஐயோ
அடி கதவை திறக்க சொல்லி என் மாதேவ கத்தனது கேட்கலையா?
என்ன இப்படி கோவிச்சுக்கு வர?
அடி கதவை திறக்க சொல்லி என் மாதேவ கத்தினது கேட்க.